Hi students, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து இது வந்து என்ன கொஸ்டின்னா, tirunelveli டிஸ்ட்ரிக்டோட போன வருஷம் நடந்த, அதாவது 2024ஓட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், ஆனுவல் எக்ஸாமோட original question paper maths mathematics, ஓகேவா? 9th ஸ்டாண்டர்டோட English medium Tirunelveli question paper. நம்ம சேனலில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க, கங்கா கௌரி அப்படின்றவங்க வந்து கட்டாயம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இதை வந்து நம்ம போடுறோம். ஸோ இதை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து மேக்ஸிமம் வரும். இது தமிழ்காரங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, தமிழ் மீடியம் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்பர் பார்த்து நீங்கள் வந்து புரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? ஒன்றும் பெரிய இது இல்லை. நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியம்ட்டு பயப்பட தேவையில்லை. எக்ஸாம் தமிழ் இங்கிலீஷ் உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. எப்படி எழுதுறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு மேத்தமெட்டிக்ஸை பொறுத்தளவு நீங்கள் வந்து கிராஃப் ஜாமெண்ட்ரி நல்லா எழுதுங்க. அண்டு 5 மார்க் கொஸ்டின் நல்லா எழுதுங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தோம்னா 28 வந்து கம்பல்சரி அண்ட் 42 வந்து கம்பல்சரி கொஸ்டின். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் சாய்ஸ் எழுதலாம். அந்த 28 2 dice are rolled, find the probability that the sum is equal to 4. ரெண்டு பகடைகள் உருட்டப்படுகிறது. அப்போ வந்து இது 4க்கு சமமான வந்து எது வந்து வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 28 வந்து கேட்டிருக்காங்க. 2 மார்க் கொஸ்டின். அந்த 5 மார்க் கொஸ்டின் பார்த்தோம்னா 42 வந்து கம்பல்சரிங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? 42 வந்து நான் பார்த்துக்க தெரிஞ்சுக்கோங்க. அண்டு இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் அந்த first midterm, half yearly, last year questions எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பதட்டப்படாமல் எழுதுங்க ஸ்டூடெண்ட்ஸ், 9th standard students, ஓகேவா? 42 வந்து there are 24 balls in a pot. If 3 of them are red, 5 of them are blue and the remaining are green then, சரிங்களா? What is the probability of picking out? First வந்து ஏ ப்ளூ பால், செகண்ட் வந்து ஏ ரெட் பால், மூணு வந்து ஏ க்ரீன் பால், ஓகேவா? இது என்னென்ன வரும்னு கேட்டிருக்காங்க. 24 பால் இருந்துச்சுன்னா ஒரு இதில் வந்து குடையில் அந்த இது என்னென்னு கேட்டிருக்காங்க. தமிழில் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஈஸியான கொஸ்டின் தான். நீங்கள் ரிவிஷன் பண்ணால் எதுவுமே ஈஸி. நீங்கள் உங்கள் நினப்பில் தான் எல்லாம் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம்னா 8 மார்க் கொஸ்டினில் 2 ஜாமெண்ட்ரி கொடுத்துருக்காங்க, 2 கிராஃப் கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, இந்த மாடல் தான் நம்மளுக்கு கேட்பாங்க மேக்ஸிமம். நீங்கள் வந்து இதை எப்பயுமே வந்து மேக்ஸை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு இதை ரெண்டு அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லான கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.